பிரவேசிக்கும்படியாக இந்த நான்காம் தேதியிலும் ஏழாவது மாசத்துல புதிய நாளை காணும்படியாக எங்களுக்கு கிருபை செய்தீரே. உமக்கு நாங்கள் நன்றி சொல்ல நாட்கள் முழுவதும் காத்து வந்தீங்களப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பிரயாணங்களிலே உங்க கிருபை இருந்ததே, உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வேலை ஸ்தலங்களிலே உங்களுடைய கிருபை இருந்ததே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எத்தனையோ தேவைகள் எங்கள் வாழ்க்கையில, எங்கள் குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையிலே காணப்பட்ட போதிலும் கிருபையாய் மூன்றாம் தேதியை கடக்க பண்ணினீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. புதிய நாளை இந்த நான்காவது தேதியில ஏழாவது மாதத்துல கர்த்தர் நீர் எங்களை பிரவேசிக்க செய்து உடல் சுக பலனை கர்த்தர் நீர் தந்தீரே, உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன்ப்பா, உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன் தகப்பனே, உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன் தகப்பனே, நன்றி சொல்லுகிறேன் தகப்பனே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. யெகோவா ஈரே, நீங்க எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற எங்கள் தகப்பன், நீ இந்த நாளுக்கு தேவையான எல்லாவற்றையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற, செம்மையாய் செய்கிற ஆண்டவரை, உண்மையாய் செய்கிற எங்கள் ஆண்டவர் நீர் எங்க கூட இருக்கிறீரே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. எங்கள் தகப்பனே உமக்கு நன்றி, எங்கள் தந்தையே உமக்கு நன்றி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஏசப்பா நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். என் வாயின் வார்த்தையெல்லாம் பிறர் காயம் மாற்ற வேண்டும். என் வாயின் வார்த்தையெல்லாம் பிறர் காயம் ஆற்ற வேண்டும். ஆராதனை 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 அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அன்பர் இயேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். ஆராதனை துதி ஸ்தோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். அப்பனே உமக்கு தந்தேன். இந்த நான்காம் தேதிக்கான புதிய கிருபைகளை கர்த்தர் நீர் தருவீராக. புதிய பலனை கர்த்தர் நீர் தருவீராக. புதிய கிருபைகளை கர்த்தர் நீர் தருவீராக. எல்லாவற்றிலும் புதிய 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 காரியங்களை நான் உன் வாழ்க்கையில, உன்னுடைய குடும்பத்தில இந்த நாளிலே நான் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறாரே. புதிய காரியத்தை நீ விரும்புகிறாயா? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியா இருக்கிறானே. பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாவற்றையும் புதிதாய் மாற்றுகிற என் தகப்பன் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த காலை வேளையில இந்த நான்காம் தேதியில பிரவேசிக்க செய்த தேவன் அவர் உண்மை உள்ளவர், அவர் நன்மை செய்கிறவர். ஹalleluya, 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 ஹalleluya. எங்கள் தகப்பன் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. உன்னை நடத்துவதற்கு, உன்னை போஷிப்பதற்கு, உன்னை எல்லா காரியங்களிலும் இருந்து ஆண்டவர் இந்த நாளுக்கு தேவையான கிருபையை உனக்கு தருகிறார். இந்த நாளுக்கு தேவையான கிருபையை உனக்கு தருகிறார். இந்த நாளுக்கு தேவைகளை அவர் பார்த்து கொள்ளுவார். நீ கவலைப்படுவதன் நிமித்தமாக ஒரு முழம் கூட்ட முடியுமோ? உன்னுடைய வாழ்க்கையில குறைக்க முடியுமோ? கர்த்தர் உன் வாழ்க்கையில இப்பொழுது புதிய கிருபையை தந்து கொண்டிருக்கிறார். புதிய கிருபையை தந்து கொண்டிருக்கிறார் இப்பொழுதே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. புதிய கிருபையை பெற்றுக்கொள் மகனே, புதிய கிருபையை பெற்றுக்கொள் மகனே.
புதிய கிருபையை பெற்றுக்கொள் மகனே. இந்த நாளிலே உன்னை காண்கிறவர்கள் கர்த்தரை காண வேண்டுமே. உன்னை காண்கிறவர்கள் இயேசுவை காண வேண்டுமே. உன்னுடைய வாயின் வார்த்தைகளிலே நன்மையான வார்த்தைகளாய் கடந்து வரட்டும், ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளாய் கடந்து வரட்டும், பிறரை மகிழ்விக்கிற வார்த்தைகளாய் கடந்து வரட்டும். கர்த்தர் உன் கூட இருந்து அநேகருக்கு நன்மை செய்கிறவராய், அநேகருடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கர்த்தர் தருகிறவராய், நீ இப்பொழுது புதிய கிருபையை பெற்றுக்கொண்டாய் என்று சொன்னால் இந்த நாளிலே என்ன செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் உனக்கு அவர் நினைப்பூட்டுகிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளை இந்த நாளிலே உனக்கு நான் காண்பிப்பதற்கு, உன்னோடு கூட நான் இருந்து செயல்படுவதற்கு செயல்படுத்துவதற்கு மாறாதவராயிருக்கிறாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ சோர்ந்து போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் இந்த நாளிலே உன்னோடு கூட இருந்து உனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறார். நீ விசுவாசி. வேதம் சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே அவருக்கு நீ நன்றி சொல்லு, அவருக்கு நீ நன்றி சொல்லு. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். கர்த்தர் உன் தேவைகளை சந்திப்பார், உன் குறைவுகளை நிறைவாய் மாற்றுவார். கானாவூரிலே கல்யாண வீட்டிலே திராட்சை ரசம் குறைவுபட்ட பொழுது இயேசு கிறிஸ்து சீசர்களை நோக்கி அங்கே சொல்லுகிறார், கற்சாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்லி திரும்பவும் எடுத்து கொடுத்த பொழுது ருசியுள்ள ரசமாய் மாறிற்று. உன்னுடைய வாழ்க்கையில குறைவு காணப்படுகிறதா? உன்னுடைய வாழ்க்கையில தேவைகள் காணப்படுகிறதா? நெருக்கங்கள் காணப்படுகிறதா? கவலைகள் காணப்படுகிறதா? கண்ணீர் காணப்படுகிறதா? கர்த்தர் உன் கூட பேசுறாரு. இன்னைக்கு உன் குறைகள் எல்லாவற்றையும் நிறைவா கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக அவர் மாற்றி கொண்டிருக்கிறாரே. கிறிஸ்து உன்னுடைய குறைகளை மாற்றுகிறாரே. உனக்கு நன்மையாய், உனக்கு நன்மையாய் இந்த நாளை முடிசூட்டுகிறவராய் இருக்கிறாரே, முடிசூட்டுகிறவராய் இருக்கிறாரே, முடிசூட்டுகிறவராய் இருக்கிறாரே. இந்த நாளிலே கர்த்தர் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்யும் கேடகமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே.
தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தலுவோ எத்தனையோ மிகுந்து விட்டன. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்ததுவோ எத்தனையோ மிகுந்து விட்டன. ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விழுவதில்லை. சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விழுவதில்லை. தகப்பனே தாங்குவீரே, தள்ளாட விட மாட்டீ. கேடகம் நீரே, மகிமையும் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. ஆமாண்டவரே, இந்த நாளுக்கு தேவையான கிருபை, பலன், சத்துவத்தை கர்த்தர் நீர் எங்களுக்கு தந்ததற்காய் நன்றி. எந்த இடத்திலும் தலை குனியாமல் நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற எங்கள் தேவன் எங்களோடு கூட இருப்பதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. புதிய கிருபை தந்தீரே, உமக்கு நன்றி. புதிய காரியங்களை செய்வேன் என்று வாக்கு பண்ணினீரே, உமக்கு நன்றி. புதிய அற்புதங்கள் செய்வேன் என்று வாக்கு பண்ணினீரே, தேவையில்லாவற்றை சந்திப்பதற்கு வழிவாசலை திறந்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நீர் பெரிய காரியம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.